இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது பாரம்பரியமான மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க. இந்த தேங்காய் எண்ணெய் எவ்வளவு கிறிஸ்டல் கிளியரா பியூரா இருக்குன்னு நீங்களே லைவா பாருங்க. எந்த ஒரு கலப்படமோ இல்ல ஆர்டிஃபிஷியல் எசன்ஸோ இல்ல சல்ஃபரை பயன்படுத்தாம உங்களுக்கு நூறு சதவீதம் கொப்பரை தேங்காயை மட்டுமே வச்சு பயன்படுத்தி ட்ரெடிஷ்னல் முறையில தயாரிச்ச மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க இது. இந்த தேங்காய் எண்ணெய் பாக்குறதுக்கு எவ்வளவு பன்னீராட்டம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இந்த கிறிஸ்டல் கிளியர் தேங்காய் எண்ணெய் நேரடியா எங்க தோட்டத்துல விளைஞ்ச தேங்காயில இருந்து தான் நாங்க தயாரிச்சிருக்கிறோம். ஆறு மாசத்துக்கு ஒருக்கா எங்க வீட்டு பயன்பாட்டுக்கு எங்களுக்கு தேவையான எண்ணெயை நாங்களே சொந்தமா ஆட்டிக்கிறது எங்களோட வழக்கமுங்க. இப்போ நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர் உங்க வீட்டுக்கு ஆட்டுற மாதிரியே சுத்தமான தேங்காய் எண்ணெய் எங்களுக்கும் வந்து சாம்பிள் கொடுங்க, எங்களுக்கும் ஆட்டி கொடுங்க, நாங்களும் அதை யூஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே நாங்க தயாரிக்கிற தேங்காய் எண்ணெயை கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கான வீடியோ தாங்க இது. எங்க வீட்டு பயன்பாட்டுக்கு நாங்க எப்படி கேர் எடுத்து சுத்தமான முறையில குவாலிட்டியா வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட்டுறோமோ அதே குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஆட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ நாங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறோம். சல்ஃபர் கிடையாதுங்க, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் எசன்ஸும் ஆட் பண்ணல. நூறு சதவீத ஆர்கானிக் பாரம்பரிய மரச்செக்கு எண்ணெய் தான், அதுவும் உயர் ரக கொப்பரையை பயன்படுத்தி இருக்கிறோங்க. எங்களோட இந்த சுத்தமான தேங்காய் எண்ணெயை எப்படி ஆர்டர் பண்றது, எப்படி வாங்குறது அப்படிங்கிறது தெளிவா நான் இந்த வீடியோவோட கடைசியில நான் டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் எண்ணெயை எப்படி சுத்தமான முறையில் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத A to Z starting manufacturing ப்ராசஸ்ல இருந்து ending packaging and dispatch process வரைக்கும் நான் லைவாக டெமோவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் எண்ணெயை வாங்குறீங்க வாங்கல அது ரெண்டாவது விஷயம். ஆனால் நாம எப்படி சுத்தமான முறையில் ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் ஒரு தேங்காய் எண்ணெயை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுங்க. வீடியோவை எந்த காரணத்தை கொண்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் இந்த வீடியோவில் நான் லைவ் டெமோவாக வந்து மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் காட்டியிருக்கேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறதுல முதல் ப்ராசஸ் கல்டிவேஷன், அதாவது ஸ்டேஜ் ஒன். தேங்காய் எண்ணெய் ஆட்டுறோம்னா தேங்காயை கிட்டத்தட்ட அறுபது நாள் மரத்திலேயே விட்டுங்க. அறுபது நாளுக்கு அப்புறம் தான் நம்ம பறிக்கணும். இந்த அறுபது நாள் டைம் எதுக்குன்னா அப்பதான் கொப்பரை பருப்பு நல்லா ஊறி இருக்குமுங்க. பருப்பு நல்லா ஊறி இருந்தா தான் எண்ணெய் நல்லா குவாலிட்டியாகவும் குவான்டிட்டி அதிகமாகவும் நம்மளுக்கு கிடைக்குமுங்க. இதுதான் நம்ம மேனுஃபேக்சரிங்கோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்க. ஸோ இதுல நாங்கள் ரொம்பவே கவனமா இருப்போம். பச்சை தேங்காயை ஒருபோதும் பறிச்சு எண்ணெய் ஆட்ட மாட்டோம். அடுத்தது ஸ்டேஜ் டூ கோகனட் டீஹஸ்கிங். இப்போ நம்ம ஸ்டேஜ் ஒன்ல அறுபது நாள் விட்டு கல்டிவேட் பண்ணின தேங்காயை இங்க ஸ்டேஜ் டூல டீஹஸ்க் பண்றோம். அதாவது தேங்காய் தனியாகவும் தேங்காய் மட்டை தனியாகவும் மேனுவலா ஆள் விட்டு உரிச்சு எடுப்போமுங்க. இப்போ நீங்க வீடியோல பாக்குறது போலதான் தேங்காய் மட்டை தனியா காய் தனியா உரிக்கிறோமுங்க. அண்ணனை பாருங்க எவ்வளவு நேர்த்தியா வேகமா இந்த ப்ராசஸை பண்றாருன்னு. அடுத்தது stage three break out process. Stage டூல டீஹஸ்க் பண்ணின தேங்காயை இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க போல ரெண்டா உடைக்கணுமுங்க. இதுக்கு பேரு கோப்ரா பிரேக் அவுட் ப்ராசஸ்னு சொல்லுவோம். அதுவும் தேங்காயை உடைக்கிறது ஏனோ தானோன்னு உடைக்கக்கூடாது. கரெக்டாக காயோட மத்திய பகுதியில் வெட்டுப்படுறது போல தான் உடைக்கணும். அப்பதான் நம்ம கொப்பரையை தொட்டியில இருந்து ஈஸியாக செக்ரிகேட் பண்ண ஈஸியாக இருக்கும். அடுத்தது stage four coconut drying process.
இப்போ நம்ம தேங்காயை ரெண்டா உடைச்சதுக்கு அப்புறம் நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க போல நல்லா வெயில்ல காய வைக்கணுமுங்க. சுமார் மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் வெயில்ல இந்த காயெல்லாம் நல்லா காயணும். அடுத்தது ஸ்டேஜ் ஃபைவ் கோப்ரா செக்ரிகேஷன். நாலு நாள் வெயில்ல நல்லா தேங்காய் காஞ்சதுக்கு அப்புறம் இந்த தேங்காய் தொட்டியில இருந்து கொப்பரையை பிரிச்சு எடுக்கணும். இப்போ நல்லாவே காஞ்சிருச்சு. அதனால ஈஸியா கொப்பரை தொட்டியில இருந்து தனியா வர்றதை நீங்களே வீடியோல பாருங்க. அடுத்தது stage six copra drying process. கொப்பரை தேங்காயை தொட்டியில இருந்து தனியா எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த கொப்பரை எல்லாத்தையும் வெயில்ல ஒரு நாலு நாள் காய வச்சு சூடு ஏத்தணுமுங்க. எதுக்காக மறுபடியும் கொப்பரையை வெயில்ல காய வைக்கணும்னா அப்பதான் எண்ணெய் நல்லா கொப்பரையில ஃபார்மேஷன் ஆகும். அடுத்தது stage seven oil milling process. இப்ப கொப்பரை தேங்காய் நாலு நாள் நல்லா வெயில்ல காஞ்சு சூடு ஆயிருச்சுங்க. ஆனா நம்ம காய வச்ச கொப்பரை பருப்புல சீதோசன நில காரணமா சில பூசணம் பிடிச்ச பூஞ்சானம் ஏறின பருப்புகளும் வந்து இருக்குமுங்க. அந்த மாதிரி மோசமான பருப்புகளை நாங்க எப்பவுமே இன்க்ளூட் பண்ண மாட்டோம். அதை தனியா எடுத்துட்டு நல்ல கொப்பரை பருப்பை மட்டும் மூட்டை பிடிச்சி மில்லுக்கு கொண்டு போயிருவோமுங்க. இப்ப நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்க போல நம்மளோட பருப்பை செக்குல போட்டு நல்லா சுத்தமான நூறு சதவீத ஆர்கானிக் ஆரோக்கியமான தேங்காய் எண்ணெய் எப்படி வருதுன்னு நீங்களே லைவா பாருங்க. Stage eight oil filtration process. செக்கில் ஆட்டிட்டு வந்த எண்ணெயில சில புண்ணாக்கு துகள்கள் கண்டிப்பா கலந்துருக்குமுங்க. இது கம்ப்ளீட்டா செடிமெண்ட் ஆகணும்னா நல்லா வெயில்ல ஒரு அஞ்சு நாள் மறுபடியும் நம்ம இந்த எண்ணெயை காய வைக்கணும். வெயில்ல நல்லா காய காய எண்ணெய் நல்லா நமக்கு பன்னீராட்ட கிறிஸ்டல் கிளியரா தெளிஞ்சு வருமுங்க. அதுக்கப்புறம் இந்த செடிமெண்ட் ஆன எண்ணெயை ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி வடிச்சு வேற ஒரு ட்ரம்ல மாத்திக்கலாம். இப்போ ஃபைனலா நம்ம வீட்டில் யூஸ் பண்றதுக்கு சுத்தமான சுகாதாரமான நூறு சதவீத organic natural wood pressed zero sulphur தேங்காய் எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்க எவ்வளவு திக்கா டிரான்ஸ்பரண்டா இருக்குன்னு பாருங்க. ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபர் இருபத்தி ஆறு பேர் நம்மளோட தேங்காய் எண்ணெயை ப்ரீ புக் பண்ணியிருக்காங்க. அதுல பதினெட்டு பேர் தமிழ்நாட்டுல இருந்து பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் எட்டு பேர் வந்து அவுட் சைட் தமிழ்நாட்டுல இருந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர் நம்மளுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து தான் வந்திருக்குங்க. இப்போ ரகுபதி அப்படிங்கிற சப்ஸ்கிரைபரோட ஆர்டர் தான் பேக் பண்ணி ப்ராசஸ் பண்ண போறோம். ஒன் லிட்டர் ஆர்டர் ப்ராசஸ் பண்ண போறோமுங்க. ரகு சார், உங்களோட ஆர்டர் தான் நாங்கள் ப்ராசஸ் பண்ண போறோம். ஆர்டர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா ஸ்டேஜ் நைன் ஆர்டர் பேக்கேஜிங். நம்மளுக்கு வர்ற ஆர்டர்ஸ் கஸ்டமருக்கு நல்லபடியாக போய் சேரணும்னு நான் தீர்மானமா இருக்கேங்க. நம்ம எந்த அளவுக்கு எண்ணெயை குவாலிட்டியாக கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அதுக்கு நிகராக பேக்கிங்கும் குவாலிட்டியாக இருக்கணுமுங்க. இது ஆயில் கண்டெய்ன்மெண்ட் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்குங்க. நாங்கள் ப்ரீமியம் குவாலிட்டி பாட்டில் தான் யூஸ் பண்ணுறோமுங்க. ஒன் லிட்டர் பாட்டில் எடுத்து ஃபில்டர் யூஸ் பண்ணி ஆயிலை ஃபில் பண்ணிக்கலாம். ஆயில் லீக் ஆகாமல் இருக்க கண்டிப்பாக நாங்கள் இன்னர் கேப் போட்டு தான் கொடுக்குறோம். ஆயில் பாட்டில் அப்படின்னாலே நம்ம ஃபிளிப் டாப் கேப் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுதான் நாங்களும் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ தான் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன அட்ராக்ஷனுக்காக குட்டியாக ஒரு லேபிள் டேக்கும் பாட்டிலில் பின் பண்ணிக்கலாங்க. இது பார்க்கவே ஒரு ப்ரீமியம் லுக் அண்ட் அட்ராக்ஷன் வந்து கொடுக்குது. ஸோ அதுக்கடுத்தது கொரியர் டிரான்ஸ்போர்ட்ல பாட்டில் எந்த காரணத்தினாலும் டேமேஜ் ஆகாமல் இருக்க பாட்டிலை சுற்றியும் பபுள் ரேப்பை நம்ம ரேப் பண்ணிக்கலாம். நம்ம பேக்கிங்க்கு ரொம்பவே காஸ்ட்லியான காட்டன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோமுங்க. இந்த பாக்ஸோட ப்ரைஸே அதிகமாக வருது. ஃபைவ் பிளை பாக்ஸ்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஹார்ட் அண்ட் ஹெவிங்க. ஆயில் கண்டெய்ன்மெண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஆர்டர் சேஃபாக போய் டெலிவரி ஆகணும் அப்படிங்கிறதுல நான் குறிக்கோளாக இருக்கேன். இந்த ப்ரீமியம் குவாலிட்டி காட்டன் பாக்ஸை அதனால தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக ஆர்டர் பண்ணின சப்ஸ்கிரைபரோட நேமை மென்ஷன் பண்ணி ஒரு அழகான thank you note லெட்டரும் உள்ள வச்சு பேக்கேஜை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பாக்ஸில் ஃப்ரம் அண்ட் டு அட்ரஸை மென்ஷன் பண்ணி வார்னிங் சைனும் மென்ஷன் பண்ணி நம்ம கொரியரை அனுப்ப தயாராகிட்டோம். கொரியரும் அனுப்பிடலாம்.
உங்களுக்கும் நம்மளோட இந்த organic traditional natural coconut oil வேணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்கள் ஆர்டர் அக்செப்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். கோகனட் மார்க்கெட்டோட ப்ரைஸ் எப்பவுமே வந்து டெய்லியும் அப் அண்ட் டவுனில் வந்து இருக்குங்க. ஸோ என்னால் வீடியோவில் வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ஹாய் மெசேஜ் வந்து போடுங்க. அன்னத்த மார்க்கெட்டோட ப்ரைஸ் என்னவோ நான் அதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக மற்ற பக்கம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கல நம்மளுடைய இந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக காஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும்னு நான் சொல்கிறேன். அதிக அளவில் எங்களுக்கு கால்ஸ் வந்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு எல்லா கால்ஸையும் வந்து அட்டன் பண்ணி பேச முடியலிங்க. அதனால நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேங்க. நம்ம நம்மளுடைய கோகோனட் ஆயிலை all over Tamil Nadu and pan India ஃபுல்லாமே நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. உங்களுக்கு நம்மளுடைய தேங்காய் எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நான் தெளிவாக நான் வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சுத்தமான முறையில் எப்படி ஒரு தேங்காய் எண்ணெயை ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஏ டு ஜெட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.